Super eight மேட்ச்சில் பங்களாதேஷை கோலா கோலா அந்த லெவலில் பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. ஒரு பிரம்மாண்டமான விஸ்வரூபமான பேட்டிங் என்றே சொல்லலாம், அரக்கத்தனமான பேட்டிங் என்றே சொல்லலாம். இறக்கம் இல்லையா உனக்கு அந்த மாதிரி இறங்கி செஞ்சுருக்காங்க. இந்த பாரபட்சம் பார்க்காம அடிச்சு நொறுக்கியிருக்காயான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்திய டீமோட ஆல் பேட்ஸ்மேன்கள் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. பங்களாதேஷ் டீமை ஓவரால் அப்படியே ஒரு சுனாமி வந்து அடிச்சுட்டு போச்சுன்னா ஒரு உலகத்தை அந்த மாதிரி இந்திய பேட்டிங் லெவல் இருந்தது என்றே சொல்லலாம். இன்றைக்கி ஆண்டிகுவாவில் டுடே இரவு எட்டு மணிக்கு இந்தியா பங்களாதேஷ் மோதுறாங்க. இதற்கு முன்பு இந்த ஆடுகளம் தன்மையை புரிஞ்சுக்கிற Bangladesh and India warm up match play பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் தாங்க இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஓகேவா, அதாவது என்ன சொல்கிறது, டுவெண்ட்டி ஓவரில் இரநூத்தி எழுபது. நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய சாதகம்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை வந்துட்டு கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸில். அதாவது குறைந்தபட்சம் இரநூறு ரன் அடிக்கலாம். இந்த லீக் சுற்றுலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடிக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது நியூயார்க் ஆடுகளம். இப்போ அதெல்லாம் மாற்றி விட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டாக செட் பண்ணிட்டாங்க. ஐபிஎல் மாதிரி இருக்குங்க. இதை சாதகப்படுத்தி பார்த்தீங்கன்னா சராமரி அந்த வெட்டி தூக்குவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தூக்குனாங்க என்று சொல்லலாம். டூபே வந்துட்டு டம்மு டுமு டுமு டம்மு டம்மு டுமு டுமு டம்முன்னு அட்டி ஆல் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் வெடிக்குது, தெரிக்குது, பறக்குது. இருபது பந்தில் அறுபத்தி மூணு ரன் ஸ்கோர் பண்ணாருங்க. ஏறத்தாழ ஒன்பது சிக்ஸர் வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்ஸர் மூலமே ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அண்ட் ரோஹித் சர்மா பெருஸ்டாப்பில் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தார்னு நினச்சோம். பட் பங்களாதேஷ்க்கு எதிராக என்ன சொல்கிறது பந்தாடிட்டார் என்றே சொல்லாங்க. பதிமூணு பந்தில் வந்துட்டு ஃபிஃப்டி, ஆறு சிக்ஸர் வீசினார். அண்ட் விராட் கோலி டீசெண்டான நாக். அண்ட் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. சஞ்சு சாம்சன் இன்னைக்கு ப்ளே பண்ணுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டூபே பிளேஸில். அவருமே பார்த்தீங்கன்னா கொடுத்த வாய்ப்பெல்லாம், அதாவது இந்த மேட்ச்லையுமே அவர் தாங்க இருபத்தி மூணு பந்தில் வந்துட்டு எழுபத்தி எட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ எட்டு சிக்ஸர் வந்துட்டு வீசியிருக்காரு. எந்த பங்களாதேஷ் பவுலர் போட்டாலும் பிரி பிரின்னு பிரிச்சிட்டாங்க. ஏன்னா ஆடுகளம் வந்துட்டு பேட்டிங்க்கு சாதகமாக இருந்தது. இரநூத்தி எழுபது ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரித்து மெஞ்சிட்டாங்க. சூரியகுமார் யாதவ் ப்ளே பண்ணல, ஏன்னா அவர் தான் செம ஃபார்மில் இருக்கார் இல்லையா. ஓகே, இரநூத்தி எழுபது ரன் அடித்தாலே சோலி முடிஞ்சது. ஆரம்பத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேம் டைம் சூப்பர் எயிட்டில் எட்டு டீம் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. நம்ம இந்திய டீமை விட்டுருங்க. அந்த ஏழு டீம் கேப்டன்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பும்ராவோட நாலு ஓவரை கடந்தாதான் நம்ம வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அந்த ஏழு அணிகள் வின் பண்ண முடியும், இல்லாட்டினா இந்தியா ஈஸியாக தட்டி பறிச்சிருவாங்கன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவரோட பவுலிங்கை ஒன்றுமே பண்ண முடியலையா அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே டெஸ்ட் ஆடுகளம் மாதிரியும் இந்த ஆடுகளம் இருக்குது, அதனால அவருக்கு சாதகமாக இருக்குன்னு வைங்களேன். பட் அவர் தாங்க ஏறத்தாழ தூ அந்த மாதிரி துப்பி விட்டார் பங்களாதேஷை. நூற்றி எட்டு ரன்ல பங்களாதேஷ்க்கு வந்துட்டு சோலி முடிஞ்சு. அதாவது பும்ரா மட்டும் ஏறத்தாழ ஆறு விக்கெட் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீதி இருக்கிற பவுலர்கள் அப்படியே குறவலை ஏறி உடச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. பாருங்க, அடிச்சது இரநூத்தி எழுபது இந்தியா, இவங்களை நூற்றி எட்டு ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. மிகப்பெரிய ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டுடே மேட்ச்லையும் பயிற்சி ஆட்டத்தில் மாதிரி இவ்வளோ ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணோம்னா நம்ம டைரக்டாக செமிஃபைனல் போயிடலாம். செமிஃபைனல் போகிறது மேட்ரு கிடையாதுங்க. பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிச்சோம்னு வைங்களேன், நமக்கு பி குரூப்பில் செகண்ட் பிளேஸ் யார் வராங்களோ அவங்களோட மோதுற மாதிரி வரும். அது நமக்கு செமிஃபைனல் அடிச்சுட்டு ஃபைனல் போக மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கி வார்ம் அப் மேட்சில் செஞ்ச மாதிரி, அதாவது நேற்று நடந்த மேட்சுங்க, இன்னைக்கு அதே மாதிரி பிரதிபலிப்பாங்களா? பிரதானமாக பங்களாதேஷை வின் பண்ணுவாங்களா? டூபே பிளேஸில் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? தொடர்ந்து பயிற்சி இடத்துல பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காருங்க, அவருக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.